தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் மே மாதம் எப்படி இருக்கும், இதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் மே பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றார். இந்த குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்தவர் மூன்றாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, ராகு, கேது, சனி இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள், இவங்க அத்தனை பேரையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் என்ன மாதிரியான பொதுவான நற்பலன்கள், என்ன மாதிரியான பிரச்சனைகள், அதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வருவதற்கான வழிபாடு என்ன, இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் ஆறில் இருந்த குரு ஏழில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது, அது குறிப்பாக குரு உங்கள் வீட்டை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தனுசு ராசிக்குரிய அதிபதி குரு அவரே உங்களை பார்க்குறார். குரு பார்க்குறனால உங்களுக்கு இயற்கையிலேயே நல்லதொரு தெய்வ அனுகூலம் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்தாலும் தெய்வம் துணையாக இருந்தால் அத்தனை பிரச்சனைகள்லேருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இனிமேல் அது உங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. குறிப்பாக இது வரைக்கும் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலை அல்லது திருமணம் மேரேஜே தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும்னே தெரியாமல் கேள்விக்குறியாக இருந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உருவாகும். இதுக்கு முன்னாடி நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் சரி, அல்லது நான் பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, எப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல நினைக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் ஓரளவுக்கு நல்ல வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாமே குரு பகவானுடைய இதால் உண்டு. அடுத்தபடியாக குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார். அப்படி இருந்தாலே நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு டெவலப் ஆகும். குறிப்பாக உங்களுக்கு இந்த காலத்தில் நண்பர்களால் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது.
ஏற்கனவே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் அவர்களால் நன்மை. உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் நன்மைகள் உண்டு. ஏதாவது பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும், கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஆக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய ராசியை குருவும் பார்ப்பாங்க, சனியும் பார்ப்பாங்க, அத்தனை பேரும் பார்ப்பாங்க. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு ராகு வர்றார். உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு விஷயத்தில் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. இனி வருங்காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு ரெண்டு தடவை நீங்கள் முயற்சி பண்ணால் தான் பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு ஒபே பண்ணி நடங்க. மற்றவங்க சொல்கிறத பெருசாக மதிக்காமல் இருக்காதிங்க. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. ஏன்னா ராகு எப்போ யாரோட எந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தொடர்பு கொண்டு வாழ்க்கையில் உங்களுக்கு லிஃப்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியாது. அதனால் ராகு மூன்றாம் இடம் முயற்சிகள். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்பயுமே தெளிவாக வச்சுங்க. எப்பயுமே பெரிய அளவில் சிந்திங்க. அப்போ தான் நீ வரும் காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ராகு உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். ஆக மூன்றாம் இடம் அப்படின்னாலே பிரம்மாண்டம்னு அர்த்தம். எதையுமே சிறுசாக சிந்திக்காதீங்க, பெருசாக செயல்படுங்க, சிந்திங்க, சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலங்களில் எதிர்பாராத பயணம் உங்களுக்கு அடிக்கடி இருக்கும். அந்த பயணத்தால் நன்மை. நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிளானிங் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், அத்தனை விதமான தகவல் தொடர்பை நீ வருங்காலங்களில் நீங்கள் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உருவாகும். நிறைய தேடுதல் என்பது இருக்கும், நிறைய படிப்பீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. ஃபர்தராக உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இல்லைன்னா நீங்கள் உருவாக்குங்க. நிறைய கோர்ஸ் படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத உறவுகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, எல்லா விதமான உறவுகளும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி அவர் ஆறாம் இடத்தை பார்க்குறார். நீங்கள் யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக நிலையாக இருக்கக்கூடிய சொத்து வாங்கணும்னு நினச்சிங்க, இடம் வாங்கணும்னு நினச்சிங்க, வீடு வாங்கணும்னு நினச்சிங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க அத்தனை பேருக்கும் கடன் வாங்கி லோன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்பை சனி பகவான் இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்குவார்.
ஆக இதெல்லாம் வாங்குறதுக்கு, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பண வசதி இருக்கான்னா கண்டிப்பாக கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஆறாம் இடம் கடன் அர்த்தம், லோன்னு அர்த்தம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கி உங்களுக்கு கடன் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை இல்லை. இல்லைன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்தாலே ஹெல்த் கண்டிஷன் பெரிய லெவலில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்கார். நான்காம் இடம் உடல் ஆரோக்கிய குறைவு. அங்கே சனி இருக்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்பு இது இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத விதமாக அம்மா ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டுமல்ல, சனி உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகள் அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறது, யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலைக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, அந்த சனி உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்படி இருக்கால யாரெல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு இந்த மாதத்தில். அது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு ப்ரொமோஷன் வரணும், இன்க்ரிமெண்ட் வரணும், இன்சென்டிவ், போனஸ், அரியர்ஸ் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் இன்டர்ன்ஷிப்பை பெருசாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்ன்ஷிப் கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. வேலையில் உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க, சுப்பீரியர் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அத்தனை பேரோட ஹெல்ப்பும் உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில் நிறையவே இருக்குது. ஸோ நான் எனக்கு வயசாயிருச்சு, வேலை கிடைக்குமான்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க, எனக்கு வேலை வேலை கிடைக்குமா நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், உங்களுடைய அறிவுக்கும் ஆற்றலுக்கான வேலை உண்டு. என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறவங்களும் கவலைப்படாதீங்க. ஸோ ஜாப் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் ஏதோ ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் என்பது இருக்குது. குரு பகவானுடைய பார்வை, அருள்குணம், அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு பரவாயில்ல. உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கார். யாரெல்லாம் பெரிய லெவலில் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள். ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஹையர் எஜுகேஷன் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கு, நீண்ட தூர ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும், அதனால் எனக்கு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும், லாபத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் சிந்தனைகள் வேண்டாம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. நம் கண் முன்னாடியே பணம் பொருள் பறிபோன மாதிரியான சூழ்நிலைகள். அதனால் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பொறுமையாக இருங்க. இந்த மாதத்தில் வருங்காலங்களில் யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸு குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த மாதத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் முழு முதற் கடவுள் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப, ஏன்னா எட்டில் செவ்வாய், போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ விநாயகருடைய வழிபாடு, அதுக்கு முன்னாடி அவருடைய தம்பி முருகனுடைய வழிபாடு தான் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், இதுதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் குரு பகவானுடைய பெயர்ச்சி மே மாதம் பதினான்காம் தேதி இருக்குது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றார். குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு நான்கு நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களுடைய மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தவர் இரண்டாம் இடத்துக்கு வர்றார். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வர்றார். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, ராகு, கேது, சனி இந்த பெயர்ச்சியில் என்ன பலன், இவங்க இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்களுடைய அமைப்பு, இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான நற்பலன்கள் உண்டு, என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து விடுபடுவதற்கு வழிபாடு என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது முதல்ல உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கேன்னு அவருடைய அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். குறிப்பாக மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணம், சிந்தனை ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கன்ஃபியூஸ் வேண்டாம். எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. ஏன்னா சனி அங்கே இருக்கிறனால தேவையற்ற கவலை, தேவையற்ற சிந்தனைகளை உருவாக்குவார். முதல்ல அதை தூக்கி வைங்க. ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்தை ராகு வந்துட்டார் பதினெட்டாம் தேதி. பதினாலாம் தேதியே குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்க ஆரம்பிக்கிறார்.
இரண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம், சம்பாத்தியம்னு அர்த்தம். இது வரைக்கும் உங்களுக்கு பெருசாக கையில் பணம், தனம், பொருள் மிச்சம் இல்லைனால் கூட வருங்காலங்களில் மே பதினாலுக்கு அப்புறம் உங்கள் கையில் பணம் ரொட்டேஷனாக இருக்கும். யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்ருப்பீங்க. பண வரவு என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தை குருவும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க. பன்னிரெண்டாம் இடம் முன்னு முதலீடு, இன்னொரு பக்கம் விரயம். ஆக உங்களுக்கு பண வசதி, பொருள் வசதி இருந்தால் நீங்கள் எதுலையாவது அசையும் அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம் நிறையவே இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு. யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம், சம்பாத்தியங்கள் நிறையவே இருக்குது. உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி இருக்கும்போது எதிர்பாராத பயணம் இந்த மாதத்தில் அடிக்கடி உண்டு. அந்த பயணத்தால் நமக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் தேவையற்ற செலவினங்கள் ரெண்டுமே இந்த மாதம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உறவுகளால் நற்பலன்கள் உண்டு. உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்ருக்கேன், அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையலை, இடம் மாறணும்னு நினச்சேன் அல்லது ஊர் மாறணும்னு நினச்சேங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுடைய எண்ணங்கள், நினைப்புகள் நன்றாக அமையும். அது மட்டும் இல்லை, வீடு மாறுறது, இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் நான் முதலே சொன்னேன், மகிழ்ச்சி, சந்தோஷம் மட்டுமல்ல, உங்களுக்கு பெரிய லெவலில் கிரானிக்காக ஏதாவது நோய் இருந்தால் நோயிலிருந்து நோய் தன்மை குறைவதற்கான வாய்ப்பு, அதிலிருந்து நோயிலிருந்து விடுபடுவதற்கான சூழ்நிலைகள், பெரிய லெவலில் மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. புதுசாக ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, மகர லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் யூக வணிகங்களில் இருக்கீங்களோ, குறிப்பாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறது, ரேஸில் இருக்கிறது, லாட்ரியில் இருக்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிறது, ட்ரேடிங்கில் இருக்கிறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் நார்மலான விஷயங்களாக இருந்தாலே நல்லதொரு வருமானம் ஏற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. அதனால் அது வருமானம் இருக்குங்கிறதுக்காக பெருசாக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ரொட்டீன் லைஃப்பில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டோ அதை பண்ணுங்கள். குறிப்பிட்டா குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் வேண்டாம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. நார்மலாகவே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் குரு பகவான் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடம் வேலை. ஒரு பக்கம் சனி பகவான் உங்களுடைய வேலையை விட்டு உங்களை தூக்குறதுக்கு, வெளியேற்றுவதற்கு, வேலையில் நீங்கள் லாங் லீவ் போடுவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். இன்னொரு பக்கம் மே பதினான்காம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு, வேலையில் டிரான்ஸ்ஃபர், இன்னர் சேஞ்சஸ் உருவாக்குவதற்கான சூழ்நிலைகள் அல்லது ரோல் மாறுறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் குரு பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். நல்லா பாருங்கள், சனி வேலையை விட தூக்குறதுக்கோ குரு பகவான் வேலையை கொடுப்பதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் குரு ஆறில் இருந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால யாரெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நீங்கள் பெரிய லெவலில் சக்சீடாக இருப்பீங்க, லாபத்தை சம்பாதிப்பீங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடிக்காக other state, other country, abroad போகணும்னு நினைக்கிறீங்களோ பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. செகண்ட் மேரேஜ் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஏற்கனவே நான் பண்ணிக்கிட்டு இருக்கேங்கிறவங்க பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக நான் க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ பிஆருக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு, பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும். பெரிய லெவலில் யாரெல்லாம் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். எந்த மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம், வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் குரு வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் சனி உங்களுடைய நோயிலிருந்து விடுபட்டால் கூட குரு நோயினுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு, குறிப்பாக கேது பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த காலத்தில் ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எச்சரிக்கையாக இருங்க. அவசரம் அவசியம் இல்லாதுடைய கடன் வாங்காதீங்க. ஏதாவது நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்குறதா யோசித்து செய்யுங்க. யாருக்கும் சூரிட்டி செக்யூரிட்டி அத்தனை விஷயத்துலையும் கவனம். ஸோ இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் யாருக்கெல்லாம் ஒபிசிட்டி இருக்குது, தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் நோயிலிருந்து நீங்கள் விடுபடுற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் நோயினுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. மணி ரொட்டேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் உண்டு. நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் உங்களுக்கு குறைவு. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இந்த மாதத்தில் இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது வரக்கூடிய இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற பேச்சுக்களை குறைங்க. பேச்சு தான் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் விநாயகரை பிரதானமாக கும்பிடுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.